வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Jodi R U ready dance show மக்களால் அதிகம் விரும்பப்பட்ட ஒரு ஷோ. இந்த டான்ஸ் ஷோவோட ஃபைனல் இன்னைக்கு கிராண்டாக நடந்தது. இதில் தேர்ட் ப்ரைஸை பிரஜ்வால் ரம்யா ஜோடி பெற்றிருக்காங்க. முதல் பரிசை யார் வெல்ல போகிறாருன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு vignesh raveena dhanush justina ஜோடி இடையே இருந்தது. இந்த நிலையில் செகண்ட் பரிசை vignesh raveena ஜோடி பெற்றிருக்காங்க. இந்த வருட ஜோடி ஆர் you ready title வின்னராக dhanush justina ஜோடி பெற்றிருக்காங்க. dhanush justina ஜோடிக்கு இப்போது வாழ்த்துக்கள் குவிஞ்சு வருது. மற்ற இரண்டு வின்னர்களுக்குமே இப்போது பலருமே வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இதே போல் dhanush justina ஜோடியுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லோருக்குமே நன்றின்னு சொல்லி எல்லா ஃபேன்ஸுக்குமே நன்றியை தெரிவிச்சிருக்காங்க dhanush justina ஜோடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.